அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் உலகத்திலே எழுநூறு கோடி மக்கள் மூணே காரியத்துக்கு தான் வேண்ட போகிறார்கள். ஒன்று, ஆண்டவர் சொன்ன அந்த மூணு காரியம், நீடித்த ஆயுள். எல்லாரும் நம்ம என்ன சொல்லுவோம்? நல்ல சுகத்தோடு பலத்தோடு இருக்கணும் தான். எந்த ஒரு மனிதனும் வியாதியை நம்ம விரும்ப மாட்டோம். அப்ப எல்லாரும் நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கறது முதல் காரியம் என்ன? நான் நல்லா இருக்கணும். பேரண்ட் பிள்ளைகளுக்காக என்ன சொல்றாங்க? பிள்ளை நோய் நொடியெல்லாம் இருக்கும். அப்ப சாலமோனுக்கு முன்பாக வாழ்ந்த எல்லாருமே ஆண்டவரிடத்துல வரும் பொழுதுதான் அவங்க ஜெப குறிப்பு என்னன்னா, நாங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கு நீடித்த ஆயுசு நாளை கொடுங்க கேட்டாங்க. ஓகே, வியாதியா இருக்கிறவனுக்கு சுகமும் நீண்ட நாள் வாழ்க்கை வாழறதுக்கான அனுகிரகமும் வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கும் மனிதர்கள் முதல் காரியம் அதைத்தான் கேட்பாங்க. ரெண்டாவது, வியாதி இல்ல நல்லா இருக்கான், அவனுக்கு அடுத்த தேவை என்னன்னா பொருளாதாரம். மனுஷன் பணத்துக்காக எவ்வளோ தூர நாளும் பலி செலுத்த போகிறார்கள் இன்றைய நாட்களில். அன்றைக்கும் ஆண்டவரிடத்திலே வருகிறவர்கள் ஐஸ்வர்யத்தை தாங்க வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணம் என்பது மிக மையம். ஒரு கல்யாணம் நடத்தினாலும், ஒரு நல்ல காரியம் நடத்தினாலும், ஒரு ஆஸ்பத்திரி செலவாலும் பணம் தேவை. சாலமோனுக்கு முன்பாக வந்தவர்கள் எல்லாரும் அதிகமாய் கேட்டது, ஆண்டவரே நல்ல பணத்தை தாங்க, பண்ணு சொந்த வீடு வாங்க முடியல, லோன் இருக்கும். அல்லேலூயா. சத்தம் ஒரு நாளிலே சொல்லு. பணத்தை கேட்டால் கொடுக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. மூன்றாவது, ஒரு மனுஷனுக்கு சுகமும் இருக்கு பணமும் இருக்குன்னா அவனுடைய விண்ணப்பம் எது அப்படின்னா, ஏதோ ஒரு காரியம் அவருடைய நிம்மதியை இழக்க பண்ணி கொண்டிருக்கிறது, சத்துருவனுடைய போராட்டமா இருக்கும். அதனாலதான் அந்த சத்துருடைய பிராணனை கேளாமல். ஒரு ராஜான்னா பல சத்துருக்கள் உண்டு. தாவீது வாழ்க்கை முழுக்க சத்துருனாலே துரத்தப்பட்டு இருந்தார். ஆனா சாலமோனுக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நீண்ட நாட்களாக இல்லை. அப்ப யாருமே இதுவரைக்கும் கேட்காத ஒன்றை நீ கேட்டபடினாலே உனக்கு ஞானத்தையும் தார, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் தார என்று சொல்லி ஆண்டவன் சாலமோனை ஆசீர்வதித்தார். சத்தம் ஒரு நிலையிலே சொல்லுவோம்.